நாட்டின் பல்வேறு மூலைகளில் பல்வேறு வீடுகளில் பல லட்சம் பெண்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள். இந்த நாட்டிலே பல வீடுகளில் ஆண்கள் பெண்களை அடிமைகளாக நடத்துகிறார்கள். பெண்கள் சமுதாயம் நசுக்கப்படுகிறது, மிதிக்கப்படுகிறது, கொடுமைப்படுத்தப்படுகிறது.
சுதா, ஆபீஸ் போனோம், டைம் ஆச்சு, டிஃபன் ரெடியா?
ஏங்க, சாயந்தரம் மீட்டிங் என்ன தயார் பண்ணிட்டு இருக்கேன்ல, பொங்கி போடவும் எடுத்து கொட்டவும் தான் பெண்ணா? இப்ப நாட்டுல பல மூலையில பல பெரிய பெரிய பதவிகள்ல பெண்கள் பல சாதனைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்க மனைவிய கட்டி போட நினைக்காதீங்க.
அவளை ஏன்பா தொந்தரவு பண்ற? நீ வா, நான் டிஃபன் தரேன். காஃபி. என்னமாச்சு?
அவர் வரட்டும், நான் அவர்கிட்டயே பேசிக்கிறேன்.
என்ன சுதா, பிரஸ்ல இருந்து சீக்கிரம் வந்துட்ட?
இத பாருங்க, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும். உங்க அப்பா அம்மாவுக்கு நான் சோறு போடுறது இல்லையா, துணிமணி வாங்கி கொடுக்கறது இல்லையா, இல்ல மாமனார் மாமியாருக்கு மரியாதை கொடுக்கறது இல்லையா? கீழ் வீட்டுல புதுசா குடுத்தன வந்தவங்க கிட்ட அவங்க வந்து 2 நாளுக்குள்ளேயே என்ன பத்தி குத்தம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
கீழ் வீட்டுல புதுசா குடுத்தன வந்திருக்கிற விஷயமே எனக்கு தெரியாதுமா.
நான்சென்ஸ். அப்போ நான் போய் சொல்றேனா? அவர் யார் தெரியுமா? என்னோட பரம விசிறி. பெண்மணி பத்திரிக்கை ஆபீஸ் வரைக்கும் வந்து நீங்க என் மேல சொன்ன குத்தங்களை எல்லாம் சொன்னாரு. நான் உங்களை கொடுமைப்படுத்துறேன்னு நீங்க அவர்கிட்ட சொல்லிருக்கீங்க.
அப்பா வேண்டாப்பா, நான் சொல்றதை கேளுங்க, நில்லுங்கப்பா.
இல்லப்பா, எங்க அம்மா உன்னை பத்தி வெளியிடத்துல குத்தம் சொல்ல மாட்டான்னு எப்ப நீ உன் பொண்டாட்டிட்டு சொல்லலையோ அப்பவே உனக்கும் சந்தேகம் வந்துருச்சுன்னு அர்த்தம். உனக்கு சந்தேகம் வரக்கூடாதுப்பா. உன் சாப்பாட்டை தான் நாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். வா.
என்னப்பா இது, நம்ம வீட்டு விஷயத்தை இன்னொரு வீட்டுல போய்? அப்பா,
யாரோ ஒரு செலவு தொழிலாளி சொன்னதுக்கே அந்த ராமன் சீதையை தீ குளிக்க சொல்லிய என் மருமகன் சொல்லிட்டாப்பா. என் மகனும் பேசாம இருந்துட்டானே, எனக்கு வேற வழியே தெரியலப்பா. உங்க அம்மா நெருப்புல இறக்க போறேன்.
அப்பா
இல்ல, அவ தீ குளிச்சே ஆகணும். ஆமா சார். சார், நாங்க மாடியில குடியிருக்கோம்.
வணக்கம்.
இவர் என் பையன்.
ஹலோ.
இன்னைக்கு யாராவது இங்க இருந்து பெண்மணி பத்திரிகை ஆஃபீஸ் போனாங்களா?
நீங்க சொல்றது ஒண்ணும் புரியலையே.
நீங்க போனீங்களா?
இல்லையே.
அப்ப யார் போயிருப்பாங்க?
அந்த பத்திரிகை ஆபீஸ் எங்க இருக்கு?
தல்லாகுளத்துல.
ஏதாவது பிரச்சனையா? உட்காருங்க.
சொப்பன வாழ்வில் மகிழ்ந்த சுப்பிரமணிய சுவாமி.
அப்பா, இன்னைக்கு எந்த ஏரியாவில சுத்துனீங்க?
தல்லாக்குளம்.
எதிர்பார்த்தேன். வாங்க.
எங்க?
வாங்க. போங்க போங்க.
வணக்கம் சார். இன்னைக்கு மத்தியானம் பெண்மணி பத்திரிகை ஆபீஸுக்கு நீங்க போயிருந்தீங்களா?
போயிருந்தேன்.
அங்க என் மருமகிட்ட நீங்க ஏதோ பேசியிருக்கீங்க. நீங்க என்ன பேசுறீங்கன்னு நான் கேட்க வரல. அதை நீங்களா பேசுறீங்களா இல்ல என் பொண்டாட்டி வந்து உங்ககிட்ட குத்தம் சொன்னாலா? உண்மையை சொல்லிருங்கய்யா. இது எங்க மான பிரச்சனையா இருந்தா நான் விட்டுருவேன். அடுத்த வேளை சாப்பாட்டு பிரச்சனை, எங்க வயிற்று பிரச்சனையா.
எப்ப நீங்க வயிற்று பிரச்சனைன்னு சொல்லிட்டீங்களோ அப்ப நானும் உண்மையை சொல்லித்தான் ஆகணும். அதனால எனக்கே வயிற்று பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. இன்னைக்கு உங்க மருமக கிட்ட நான் பேசுனது உண்மைதான். ஆனா உங்க பொண்டாட்டி சொல்லி பேசல. உங்க பொண்டாட்டி கருப்பா சிகப்பா, ஒல்லியா குண்டா, குட்டையா நட்டையா எதுவுமே எனக்கு தெரியாது. நான் உங்க மருமக கிட்ட சொன்னதெல்லாம் என்னுடைய சொந்த கருத்துக்கள். இந்த சமுதாயத்துல சொந்த கருத்துக்களை சொல்றதுக்கு கூட உரிமை இல்லையா? நான் என்ன வீட்டுக்குள்ளேயா சொன்னேன்? தல்லா குளத்துல தானே போய் சொன்னேன்.
இந்த பாருப்பா, இது உனக்கு தெரிஞ்சது முக்கியம் இல்ல, உன் பொண்டாட்டிக்கு முக்கியமா தெரியணும். உடனடியா சொல்லிருப்பா, மறந்துடாதப்பா. சார், நீங்க தெய்வம் சார், தெய்வம் சார்.
மறுபடியும் சொல்லுங்க. ஊருக்கே தெரிஞ்சிருக்கு சார்.
நான் உங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டேன்
என்ன மட்டும் தானே தொந்தரவு பண்ணீங்க, இந்த வீட்டுல வேற யாரையும் நீங்க தொந்தரவு பண்ணலையே.
சார். நான் வரேன்.
வேற ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி அனுப்புங்க. உனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் உன் மாமியாரை எட்டி உதைப்பான், அவன் தங்க தாம்பா.
என்னப்பா பாட்டு கட்டெல்லாம் ரொம்ப அமக்கலமா இருக்காப்ல?
இன்னைக்கு மனசு சந்தோஷமா இருக்குப்பா. கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேன்ப்பா. அப்பனே விநாயகா விநாயகா.
இருடா இருடா,
சொல்லியா?
என்ன சார் இது? கோயில்ல தேங்காய் எடுக்கிற பசங்களுக்கு நடுவுல நீங்க
பசிக்குதே. உங்க புண்ணியம், ஆண்டவன் இன்னைக்கு படி அளந்துட்டான்.
சார், அது எப்படி சார் நீங்க சோகத்தை இவ்வளவு ஈஸியா எடுத்துக்கிறீங்க?
வேற வழி, ஆண்டவன் தலையெழுத்து அசிங்கமா எழுதிட்டாங்கன்னு வருத்தப்பட முடியுமா? முண்டாசை கட்டி தான் மறைச்சுக்கணும்.
அந்த தலையெழுத்தை நம்ம மாத்தணும் சார். பிரச்சனைகளை நம்ம சந்திக்கணும்.
சொல்லிடலாம், சுலபமா சொல்லிடலாம். மானமும் ரோசமும் வயத்துக்கு கிடையாது, பாசமும் பண்டிகையும் ஏழைங்களுக்கு கிடையாதுங்க.
என்ன சார் சொல்றீங்க?
பின்ன அடுத்த வேளை சோத்துக்கே வக்கு இல்லாதன்னா என் பொண்ணுக்கு வளகாப்பு பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன் பாருங்க. என் புத்திய ஜோட்டால தாங்க அடிக்கணும்.
சுதா, அவங்களுக்கும் நம்மளை விட்டா வேற யார் இருக்காங்க? எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு தங்கச்சி. அவளுடைய வளைகாப்ப நான் தானே நடத்தணும். இப்ப நம்ம நல்லா தானே இருக்கோம்.
அதுக்காக இப்பதானே 7 மாசத்துக்கு முன்னாடி அவ கல்யாணத்துக்காக அவ்வளவு செலவழிச்சோம். அப்புறம் ஆடினாங்க, தலை தீபாவளினாங்க, இப்போ வளகாப்புங்கிறாங்க. இனிமே குழந்தை பிறக்கும், ஆஸ்பத்திரி செலவும்பாங்க, அந்த குழந்தைக்கு காப்பரிசிம்பாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம கிட்ட தானேங்க வந்து நிப்பாங்க. இத பாருங்க, சொரண்டவங்களுக்கு பேரு தாங்க சொந்தம். இனிமே உங்க தங்கச்சிக்காக ஒரு நயா பைசா கூட நீங்க செலவழிக்க கூடாது. இது வரைக்கும் உங்க தங்கச்சிக்காக செஞ்சது போதும். என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
இனிமே நான் என்ன சொல்றது? அம்மா, நான் எவ்வளவோ கணக்கு போட்டேன். இப்ப எங்க ரெண்டு பேருக்கும் எக்கச்சக்கமா கடன் இருக்கு. அதனால மாப்பிள்ளைய அவர் சக்திக்கு தகுந்த மாதிரி வளகாப்ப நடத்திக்க சொல்லு.
அது
நாம ஏதாவது மொய் எழுதிடலாம்.
கமலா, நம்ம கேஸ் கீழ்கோர்ட்ல தோத்து போச்சு, மேல் கோர்ட்ல அப்பீல் பண்ணலாம். சுதாமா, எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. அவளுடைய வளகாப்ப நாங்க தான் நடத்தி வைக்கணும். நாங்க ரெண்டு பேரும் மண்டையை போட்டு உடைச்சுக்கிட்டோம். உங்க ரெண்டு பேர்ல யார்கிட்ட கேட்கறதுன்னு அவங்கிட்ட கேட்டோம். அவன் இந்த வருமா, உன்னை தெய்வமா நினைச்சு கேட்டுக்கிறோமா, இந்த ஒரு காரியத்தை மட்டும் பண்ணி வச்சிருமா, அப்புறம் எங்க காரியத்தை கூட நீ பண்ண வேண்டாம்.
உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி 8 மாசம் ஆயிருக்குமா? இப்ப அவளுக்கு 7 மாசம்.
இல்ல, அது அது
நாளை காலையில சொல்றேன்.
காலையில எதுக்காகவாவது நம்ம பீரோவை திறந்தியா?
உன் பொட்டியை காலையில எதுக்கோ திறந்தியம்மா.
காலையில சமயக்கட்டு பக்கம் வந்தியா? அது எங்க பெட்டி, அதுல எப்படி? சரி பாருமா.
என்ன மன்னிச்சிருமா. எங்க கல்யாணியோட வளகாப்புக்கு நீ பணம் தருவியோ மாட்டியோங்கிற பயத்துல நான் தான் அந்த பணத்தை திருடிட்டேன்.
சுதா கிளம்பு, இனிமே நாம இந்த வீட்லயே இருக்க வேண்டாம்.
வேண்டாம்ப்பா, இது உங்க வீடு, நீங்க போக வேண்டாம், நானே போயிடுறேன். நான் போயிடுறேன்.
வாங்க போல.
நீ எங்கடி வர? எங்கடி வர நீ? திருடன் தான் ஜெயிலுக்கு போகணும், திருடனோட பொண்டாட்டி எல்லாம் ஜெயிலுக்கு போக கூடாது. உள்ள போ, சமயக்கட்டுக்குள்ள போடி. அவ ஒண்ணும் பண்ணலப்பா, நான் தான் திருடினேம்மா. நான் போயிடுறேன், நான் தானே திருடினேன். ஏன் நீ நிக்கிற? உள்ள போ, சமயக்கட்டுக்குள்ள போடி, போடி. என் முகத்தை ரெடி பாக்குற? வேலையை பாரு, வேலையை பாரு, போடி போடி. என் மருமக பெரிய கில்லாடி. எங்க என் மகளோட வளகாப்புக்கு பணம் கொடுக்க வேண்டியது வந்துருமோன்னு நைசா எங்க மேல திருட்டு பட்டத்தை கட்டி எங்க ரெண்டு பேருமே வீட்டை விட்டு அனுப்பணும்னு நினைச்சா. நான் அவளோட பெரிய கில்லாடியாச்சே, திருட்டு பட்டத்தை நான் மட்டும் ஏத்துக்கிட்டு வெளியில வந்துட்டேன். என் பொண்டாட்டிய வீட்லயே தங்க வச்சுட்டேன். எப்படி?
அப்போ அந்த 2000 ரூபாய் பணத்தை நீங்க எடுக்கலையா?
நானா 2000 ரூபாயா? சாமி, 2000 ரூபாய் என் கண்ணால பார்த்தாலே என் உடம்புல இருக்கிற தண்ணி எல்லாம் 3 நாளைக்கு வத்திரும். நான் எப்படி எடுக்க முடியும்? இந்த பிள்ளையார் மேல சத்தியமா சொல்றேன், நான் அந்த பணத்தை திருடவே இல்லை. என் மருமக தான் எங்களுக்கு தெரியாம அந்த பணத்தை எடுத்து எங்க பெட்டிக்குள்ள வச்சிருக்கணும். எப்படியோ என் பொண்டாட்டியோட சாப்பாட்டுக்கும் தங்கறதுக்கும் பிரச்சனை இல்லை. என்னை பத்தி கவலை இல்லைங்க. இருக்கவே இருக்கு கோயில் குளம் செதறுதேங்க. இந்த பாருங்க, இந்த குளத்திலேயே குளிக்கலாம் குடிக்கலாம், என்னை யாரும் எதுவும் கேட்க முடியாது. ஆனா என் பொண்டாட்டியால அதெல்லாம் முடியுங்களா?
இப்படித்தான் ஏதோ இருக்கும்னு நானும் நினைச்சேன். நான் இனிமே ஒரு நிமிஷம் கூட அந்த வீட்டுல இருக்க மாட்டேன். நீங்களே இங்க குளத்துல குளிக்கும் போது எனக்கு மட்டும் எனக்கு கிணறும் பாத்ரூமும் வேண்டி கிடக்கு.
சரிண்ணே, போடி போ போடி, வீட்டு கதவு பூட்டிட போறா, போடி.
மாட்டேன், நான் போக மாட்டேன்.
இத பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க, நான் சொல்றதை கேளுங்க.
போட்ட பரவாயில்ல,
அம்மா, நீங்க வீட்டுக்கு போங்கம்மா. உங்க புருஷன் கோயில்ல தங்க மாட்டாரு, அதுக்கு நான் பொறுப்பு. நாளைக்கு காலையில இதுக்கு ஒரு நல்ல முடிவை நான் எடுக்கிறேன்.
போருமா, போயிடு போயிடு.
சாப்பிடுங்க.
சாப்பாடா? ஐயோ, நான் சாப்பிட்டாச்சு, சார் வாங்கி கொடுத்தார். நீ சாப்பிட்டாச்சுல்ல?
இல்ல,
இல்லையா? சாப்பாடு சாப்பிட்டு தொலைக்க வேண்டியதானே.
நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையான்னு தெரியாம நான் எப்படி சாப்பிடுறது?
கருப்பா இது. ஒரு பிள்ளை பெத்தா உரியில சோறு, 4 பிள்ளை பெத்தா நடுத்தருல தான் சோறும்பாங்க. நம்ம ஒரு பிள்ளை தானே பெத்தோம். இப்படி இப்படி நடுத்தருல திங்க வச்சுட்டாரு. சாப்பிடுறீ.
என்ன சாப்பிட ஆரம்பிச்சாச்சா? இந்தம்மா, கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். என் குழந்தைக்கு குங்குமம் வச்சு எவ்வளவு நாளாச்சு. நீ உங்க குழந்தைங்களுக்கு வச்சிருமா? ஏன் அங்கேயே நின்னுட்டீங்க? உள்ள வாங்க. இது என் புள்ள வீடு. ஆனா அந்த ரூமை எனக்கு கொடுத்துருக்கான். தைரியமா உள்ள போங்க. கோயில் அவர்தாமா சாப்பிட்டாரு, நான் சாப்பிடல. தட்டுவை.
எதுக்காக அவரை நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்தீங்க?
அவரும் நானும் பால்ய சிநேகிதர்கள்ப்பா. பட்டுக்கோட்டையில 1ஆம் கிளாஸ்ல இருந்து 8ஆம் கிளாஸ் வரைக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து படிச்சோம், சேர்ந்து ஃபெயில் ஆனோம்.
இத்தனை நாளா நம்ம மாடியில இருந்தாரு, இப்பதான் தெரிஞ்சுதா?
இத்தனை நாள் அவர் முகத்தை நான் உத்து பார்க்கல. இன்னைக்கு தான் உத்து பார்த்தேன், அடையாளம் தெரிஞ்சது.
விளையாடாதீங்கப்பா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க வீட்டுல எக்கச்சக்கமான ப்ராப்ளம்ஸ். பணம் வேற திருடி இருக்காரு. வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. முதல்ல அவரை வெளியே அனுப்புங்க.
சரி, அவர் பணத்தை திருடி இருக்காருன்னு வச்சுப்போம். சாதாரணமா திருடனை எங்க அடைச்சு வைப்பாங்க?
ஜெயில்ல.
நான் அவரை ஜெயில தானே வச்சிருக்கிறேன்.
அப்பா.
ஆமாம்பா, என் ரூமை நீ பூட்டி வச்சிருக்கிறேன், ஜன்னலை வெளிப்பக்கம் அடிச்சுட்டேன், உள்ள கைதியா இருக்கிறேன். கைதியோட கைதியா அவரும் இருந்துட்டு போகட்டுமே.
நான் இங்க வந்ததுலதான் உங்களுக்கு பிரச்சனை நினைக்கிறேன். உங்க பையன் பாதி சாப்பாடுல எழுந்திருந்து போயிட்டாரு. நான் வேணா கோயில்ல போய் படுத்துக்கிட்டேன்.
இத பாருங்க, உங்களை இந்த வீட்டுக்கு கூப்பிட்டது நானு. நானா வெளியில போக சொல்ற வரைக்கும் நீங்க இந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கணும். ஆமா சொல்லிட்டேன்.
அதுக்கு இல்ல உங்க
என்னப்பா கையில சுத்தி என் மண்டையை உடைக்க போறியா?
இல்ல.
உன் மண்டையை உடைச்சு போறியா?
இல்ல, பூட்டை உடைக்க போறேன், ரீப்பரை புடுங்க போறேன்.
எதை உடைக்க போற?
நீங்களா கதவை பூட்டிக்கிட்டு ஜன்னலுக்கு ரீப்பர் அடிச்சிட்டு கடைசியில பழைய ஏன் தலைமையில போடுறீங்க?
இது பாருப்பா, என் பால்ய சிநேகிதர் என்ன பண்றதுன்னு சொல்லவே இல்லையே நீ இன்னும்.
ராத்திரிக்கு இருக்கட்டும், காலையில போயிடணும்.
சரி, காலையில நான் கண்டிப்பா போயிடுவேன்.
மாமா, மாமா, சார், சார், சார்.
சுதா, கொஞ்சம் வாமா. 3 நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு விசித்திரமான லெட்டர் வந்தது. யாரோ ஒரு பொம்பளை ஒரு பெரிய கொடுமையில மாட்டிருக்காங்க போல இருக்கு. என்ன பார்க்கணும் டைம் கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு வர சொல்லியிருக்கேன். நோட்ஸ் எடுக்கணும், நீ கொஞ்சம் கூட இரு, வா.
என்னங்க இது, இந்த ஆபீஸுக்கு போய் என்ன கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
சிங்கத்தை அதோட குகையிலேயே சந்திக்கணுமா, அதான் கிக்கு.
இது யாரோட ஆபீஸ்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமே, உங்க மருமக இங்க ரிப்போர்ட்டரா வேலை செய்யறா.
இவ்வளவு தெரிஞ்சுமா என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? இன்னைக்கு வீட்டுல சாயங்காலம் பெரிய பூகம்பமே வெடிக்க போகுது.
பூகம்பம் எப்படி வெடிக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? பொறுமைக்கு பேர் போன பூமி மாதா தன்னுடைய பொறுமையை இழந்தா அதுதான் பூகம்பமே. இப்ப நீங்க தான் பூமி மாதா. நீங்க பொறுமையை இழந்தா பூகம்பம் உங்களுக்கு வெடிக்கும், உள்ள வெடிக்கும். நான் அடுத்த பூகம்பத்துக்கு ஏற்பாடு பண்ணணும், உள்ள போங்கம்மா.
எனக்கு லெட்டர் எழுதுனது
நான் தான்
லெட்டர்ல உங்களை யாரோ கொடுமைப்படுத்துறதா எழுதியிருந்தீங்களே, யாரு உங்களை கொடுமைப்படுத்துறாங்க?
மருமக.
சுதா, உனக்கு நான் பர்மிஷன் தர்றேன். உன் மாமியாரை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போற. அவங்க குறைகள் என்னன்னு கேக்குற. உன்னை நீ மாத்திக்கிற, இல்ல உன்னை நான் மாத்த வேண்டியது இருக்கும்.
மனுஷன்னா பகல்ல முழிச்சுக்கிட்டு இருக்கணும், ராத்திரியில தூங்கணும். நீங்க ராத்திரியில முழிச்சுக்கிட்டு இருக்கணுங்கிறதுக்காக பகல்ல தூங்குறீங்க. வீட்டுல நடக்கிற எதையுமே கண்டுக்கிறது இல்ல.
What do you mean?
இப்போ நீங்க கத்தினா நானும் கத்துவேன், 4 பேர் காதுல விழும். நான் இந்த ஆபீஸ்ல வேலை செய்யல, அதனால எனக்கு அசிங்கம் கிடையாது. ஆனா நீங்க இந்த ஆபீஸ்ல வேலை செய்யறீங்க, உங்களுக்கு தான் அசிங்கம். நம்ம பேரை சொல்ல வாரிச குடுக்கறவ பொண்டாட்டி, ஆனா நமக்கே பேர் வைக்கிறவங்க அப்பா அம்மா. ரெண்டு பேருக்கும் நமக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? மாதா பிதா குரு தெய்வம், இதானே பழமொழி. இதுல பொண்டாட்டியே வரலையே. கட்டிலுக்கு வந்தவளுக்கு கொடுக்கிற மரியாதையில பாதியையாவது தொட்டில ஆட்டினவளுக்கு கொடுக்கணும் இல்லையா சார்? நான் சொல்றத அப்படியே வீட்டுல போய் உங்க பொண்டாட்டி கிட்ட பேசுவீங்களா?
இத பாருங்க, இப்ப உடனடியா எனக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும்.
ஆபீஸ்ல இருந்து திரும்பி வந்திருக்கிற புருஷன் முன்னாடி முதல்ல பொம்பளையா எழுந்து உட்காரு, பொண்டாட்டியா காஃபி கொண்டு வா. அப்புறமா புருஷனா நான் என்ன செய்யணும்னு சொல்லு, செய்யறேன். தர்ம நியாயங்களை அலசி பார்த்து.
காப்பி இந்தாப்பா.
நீ என்னம்மா இந்த வீட்டு சமயக்காரியா? உன்னை உட்கார வச்சு சோறு போற அளவுக்கு உனக்கு வயசு இருக்கு, மரியாதை இருக்கு, பதவியும் இருக்கு. போய் அந்த ஹால்ல உட்காருமா. என்னம்மா அப்படி பாக்குற? உன் புருஷன் ராப்பகலா கண் முழிச்சு உழைச்சி சோறு போட்டு படிக்க வச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்த உன் பையன் தான் சொந்த சம்பாத்தியத்துல வாங்கின சோஃபாமா அது. கண்ட கண்ட கழுதைங்க உட்கார்ந்து தேய்க்குது. நீ கொஞ்சம் உட்கார்ந்து தேய்ச்சா தப்பு இல்ல.
என்ன ஆச்சு உங்களுக்கு இன்னைக்கு?
இத்தனை நாளா புடவை கட்டிட்டு இருந்தேன், இன்னிலேருந்து லுங்கி கட்டுறதா முடிவு பண்ணிருக்கிறேன்.
What do you mean?
எழுந்துருமா, எழுந்துடுறேன். ரெண்டு காஃபி கொண்டு வரியா? என்ன முழிக்கிற? காஃபி போட தெரியாதா? இல்ல கேஸ் திறக்க தெரியாதா? இல்ல நெருப்பு குச்சி எடுத்து நெருப்பு பத்த வைக்க தெரியாதா? இல்ல இந்த வீட்டுல சமையக்கட்டு எங்க இருக்குன்னு தெரியாதா?
It's too much. You are going beyond your limits.
தமிழ்ல பேசுமா. நீ என்ன வெள்ளைக்காரனுக்கா பிறந்த? எழுதிடுற உன் பத்திரிகையில மாசம் மாசம் பெத்த அப்பன பையன் நடு ரோடுக்கு துரத்தி விட்டான். 10 மாசம் சுமந்த தாய்க்கு புள்ள சோறு போடல, கூட பிறந்த தங்கச்சி அண்ணன் கவனிக்கல. இந்த ஆம்பளைங்களே இப்படித்தான். உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி வாச்சா நாங்கெல்லாம் என்னம்மா பண்றது? பெண் என்பவள் மனித ஜாதியின் மிகச்சிறப்பான பாதி. மகாத்மா காந்தி சொன்னத நீங்களும் உங்க பத்திரிகையில முதல் பக்கத்திலேயே போட்டுடுறீங்க. அவர் சொல்லுவாருமா, ஏன்னா அவர் பொண்டாட்டி கஸ்தூரிபாய், எம் பொண்டாட்டி நீ ஆச்சே. மாதர் சங்க மீட்டிங்ல பேசுற, பெண்கள் அவமானப்படுத்தப்படுகிறார்கள், பெண்கள் நசுக்கப்படுகிறார்கள், பெண்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள். எங்கம்மா மட்டும் பொம்பளை இல்லையா?
இதோ பார், இனிமே நீ பத்திரிகையில போய் எழுதி கிழிச்சது போதும், சம்பாதிச்சு கொண்டு வந்து கொட்டுனதும் போதும். நாளை காலையில இருந்து இந்த வீட்டு பொண்ணா எனக்கு பொண்டாட்டியா எங்க அம்மாக்கு மருமகளா இருக்கிற.
இதுக்கு நான் சம்மதிக்கலன்னா
உன் வழியை பார்த்துக்கிட்டு நீ போ.
எது என் வழி?
உங்க அம்மா வீடு.
நான் ஏன் எங்க அம்மா வீட்டுக்கு போகணும்? இந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் நான் கொடுத்திருக்கேன், வாடகை நான் கொடுத்துக்கிட்டு வரேன். நீங்க போட்ட சாப்பாட்டுக்கு எத்தனையோ நாள் இந்த உடம்ப உங்களுக்கு தானம் பண்ணியாச்சு.
இதுதான் உன் முடிவா?
முடிவில்லை, ஆரம்பம். அடங்கி போய் அடங்கி போய் தான் எங்களை நீங்க அடிமைகள் ஆக்கிட்டீங்க.
நீங்க யாருன்னு எனக்கு தெரியலையே. உட்காருங்க.
பேரை சொன்னா தெரிஞ்சுக்க கூடிய அளவுக்கு அவ்வளவு பெரிய மனுஷன் இல்ல. இருந்தாலும் நீங்க அப்படியா? எவ்வளவு பெரிய பத்திரிகையினுடைய எவ்வளவு பெரிய எடிட்டர், அவ்வளவு தூரம் நேத்துக்கு புத்திமதி சொல்லியிருக்கிறீங்க. மாமியாருக்கு மரியாதை கொடுக்க வேண்டாம், அட்லீஸ்ட் மாமியாரையும் புருஷனையும் வீட்டை விட்டு வெளியில துரத்தாம இருந்திருக்கலாம் இல்லையா? நான் சுதாவை சொன்னேன், இது என் வீடு, நான் வாடகை கொடுக்கறேன், நான் அட்வான்ஸ் கொடுத்திருக்கேன். இப்படி எல்லாம் ஒரு பொம்பளை பேசினா கையாலாகாத ஆம்பளை கூட கோவம் வரும் இல்லையா? வலது கையில அம்மா, இடது கையில பொட்டி, வீட்டை விட்டே வெளியில போயிட்டான். ஒரு 11 மணிக்கு உங்க ஆபீஸுக்கு போன் பண்ணா சரியா இருக்குமா?
எதுக்கு?
உங்களுக்கு இந்த வெக்கம் ஆனம் சூடு சுரணை எல்லாம் இருக்கே, நீங்க சுதா விட்டுருவீங்களா? ஒரு முடிவு எடுப்பீங்களே, அந்த முடிவு என்னன்னு நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா? ஒரு 11 மணிக்கு போன் மட்டுமா நானு?
வர சொன்னீங்களாமே,
வர சொன்னேன். கேஷ் சொல்லிருக்கேன், உன் சம்பளம் பாக்கி வாங்கிக்க. You are dismissed. புரியல? வேலையை விட்டு துரத்திட்டேன்.
காரணம்?
மூட்டைப்பூச்சி மருந்து விற்கிற கடையிலேயே மூட்டைப்பூச்சி இருந்தா அப்புறம் மருந்து எப்படிம்மா வியாபாரம் ஆகும்? பிடிவாதக்காரி.
வந்ததுல இருந்து சும்மா இருந்தா என்ன அர்த்தம்? என்ன விஷயம் அதிசயமா இவ்வளவு தூரம் வந்திருக்க?
நான் எடிட்டர் கிட்ட எவ்வளவு சொல்லி பார்த்துட்டேன், அவங்க கேட்கல.
என்னடி சொல்ற?
இந்த மாசம் பெண்மணி பத்திரிக்கை படிச்சியா?
நான் உங்ககிட்ட இருந்து வந்ததுக்கு அப்புறம் அந்த பத்திரிகை படிக்கிறது இல்ல.
இந்த மாச பத்திரிக்கை மட்டும் படியே.
என்னங்க, இது நம்ம வீடுதான், வாங்க.
அம்மா சுதா,
பேசாதம்மா. என்னைக்கு நான் அவரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேனோ, எப்ப என் காதலையும் கல்யாணத்தையும் நீ ஒத்துக்கலையோ, எனக்கு கல்யாணமாய் ஒரு நாளாவது உன் வீட்டு வாசப்படியை நான் மிதிச்சிருப்பேனா? கல்யாணம் ஆன உடனே ரிப்போர்ட்டர் வேலையை கூட நான் ரிசைன் பண்ணி ராஜினாமா கடிதத்தை கொடுத்தேன். நீ சொன்ன சொந்த வாழ்க்கை வேற பத்திரிக்கை வாழ்க்கை வேறேன்னு. ராஜினாமா கடிதத்தை நீ கிழிச்சு போட்ட. என்னைக்காவது ஒரு நாளாவது நான் உன் பொண்ணுன்னு பத்திரிக்கை ஆபீஸ்ல உரிமை கொண்டாடி இருப்பேனா? இப்ப என் வாழ்க்கையில தலையிடுறதுக்கு நீ யாரு? எனக்கும் என் மாமியாருக்கும் ஆயிரம் இருக்கும். நானும் என் புருஷனை இன்னைக்கு அடிச்சுக்கோ, நாளைக்கு ஒன்னா சேர்த்துக்கோ. அதுக்காக என்ன வேலையை விட்டு வெளியில அனுப்புறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? என்ன பத்தி இந்த மாசம் உன் பத்திரிக்கையில தாறுமாறா எழுதிருக்கேன்.
ஏய் நிறுத்து நிறுத்து. உன்னை பத்தி யாரும் எழுதுனா? சரியா படிச்சியா? இதே மதுரையில ஒரு வீட்டுல அப்படி நடக்குது, அவ்வளவுதான் நான் எழுதுனேன். என்னங்க?
ஆமா.
அதையம்மா ஒன்னேன்னு நீ எடுத்துக்கிற?
என் வீட்டுலதான் அப்படி நடக்குதுன்னு ஊருக்கே தெரியுமே.
அப்ப அதுக்கு பரிகாரம் தேடு. என் பாவாடை அவுந்தது தப்பு இல்ல, பக்கத்து வீட்டு பையன் சிரிச்சதுதான் தப்புன்னு சொன்னா எப்படி? பாவாடைய சரியா கட்டிக்கணும் இல்லையா நீ? பொம்பளை என்ன அர்த்தம் தெரியுமா உனக்கு? அவ அரவணைக்கிறதுல பார்வதியா இருக்கணும், சிரிக்கிறதுல லட்சுமியா இருக்கணும், பேசுறதுல சரஸ்வதியா இருக்கணும், மொத்தத்துல முப்பெரும் தேவியரா இருக்கணும், மூதேவியா இருக்க கூடாது. குழந்தை பிறந்த உடனே பர்த் சர்டிபிகேட் வாங்கணும், ஸ்கூல்ல சேரணும்னா நேட்டிவிட்டி சர்டிபிகேட் வாங்கணும், காலேஜ்ல சேரணும்னா மார்க் சர்டிபிகேட் வாங்கணும், வேலையில சேரணும்னா கான்டாக்ட் சர்டிபிகேட் வாங்கணும், செத்தா கூட டெத் சர்டிபிகேட் வாங்குறாங்க. அதே மாதிரி ஆம்பளையா இருந்தாலும் சரி பொம்பளையா இருந்தாலும் சரி, ஆம்பளைன்னா நல்ல புருஷன்னு பொண்டாட்டிக்கிட்ட சர்டிபிகேட் வாங்கணும், பொம்பளைன்னா நல்ல மருமகன்னு மாமியார் கிட்ட சர்டிபிகேட் வாங்கணும். கையில டிகிரி சர்டிபிகேட்டும் சேலரி சர்டிபிகேட்டும் இருக்குங்கிற திமிர்ல உன் மாமியார் கிட்ட மோசமான பொண்ணுங்கிற சர்டிபிகேட்டை வாங்கிட்டேடி படுபாவி. நான் என் புருஷன்கிட்ட வாங்கியிருக்கிறது சுதந்திரம், நீ உன் புருஷன்கிட்ட இருந்து வாங்கியிருக்கிறது விடுதலை. சுதந்திரத்துக்கும் விடுதலைக்கும் வித்தியாசம் இருக்குடி ராட்சசி.
அம்புஜம், அம்புஜம், கொஞ்சம் காப்பி குடுக்கறியாமா?
இது வந்துட்டேன்.
பாத்தியம்மா, கீழே இருந்து எங்க அம்மாவோட குரல் ஈன ஸ்வரத்துல கேட்ட உடனே 8 வயசு பொண்ணாட்டம் துள்ளி குதிச்சு ஓடினாலே உங்க அம்மா. இந்த அன்புக்கு, பண்புக்கு, கடமைக்கு, மரியாதைக்கு ஒரு தலை என்னம்மா, ராவண மாதிரி 10 தலை இருந்தா கூட ஆட்டு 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 ஆட்டுன்னு ஆட்டிக்கிட்டே இருக்கலாம். கழுத்துல சுளுக்கு விழுந்தாலும் பரவாயில்ல, இல்ல ஒவ்வொரு தலையா உதிர்ந்து கீழே விழுந்துட்டாலும் பரவாயில்ல. பொண்டாட்டிங்க பாசத்தை காட்டினா புருஷனுங்க பாதத்துல இருப்பாங்க, கோபத்தை காட்டினா கோபுரத்துக்கே போயிடுவாங்க.
மாப்பிள்ள, என் பொண்ணு செஞ்ச தப்பையெல்லாம் உணர்ந்து திருந்தி மன்னிப்பு கேட்க வந்திருக்கா.
நோ, நான் எதை வேணாலும் மன்னிக்க தயாரா இருக்கேன். ஆனா இவளே பணத்தை எடுத்து எங்க அப்பா பெட்டிக்குள்ள வச்சுட்டு அவருக்கு திருட்டு பட்டம் கட்டி அவரை சாகடிச்சாலே, அதை மட்டும் மன்னிக்க நான் தயாரா இல்ல. முதல்ல இவளை வெளியே போக சொல்லுங்க. இனிமே நான் இவளோட சேர்ந்து வாழ மாட்டேன். Get out.
யாரு உனக்கு சொன்னது பணத்தை அவதான் உங்க அப்பா புட்டியில வச்சானே?
அம்மா, இவளை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த காலனில இருக்கவங்க அரசல் பரசலா பேசிக்கிட்டாங்கம்மா. அது என் காதுல விழுந்தது. உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தான் இத்தனை நாளா தவிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏண்டி நிக்கிற? போடி வெளியே.
ஏண்டா நீ காலனிக்காரங்களை நம்புறியா இல்ல உங்க அம்மாவை நம்புறியா?
என்னம்மா இப்படி கேக்குற?
நான் சொல்றேன்டா, அந்த பணத்தை உங்க அப்பா தான் திருடினாரு. வாமா, உள்ள போமா.
இது என் புருஷன் சம்பந்தப்பட்ட விஷயம். இனிமே இத பத்தி பேசினா எனக்கு பிடிக்காது. வராதவங்க வந்திருக்கீங்க, இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். உட்காருங்க.
அத்தை, அந்த பணத்தை நான் தான் மாமா பெட்டிக்குள்ள வச்சேன். தெரியுமே. பின்னையே அவர்கிட்ட மாமா திருடினதா போய் சொன்னீங்க. அப்படி சொல்லலைனா நீங்க ரெண்டு பேரும் எப்படிமா ஒண்ணு சேர முடியும்? அதுக்காக மாமா மேல எப்படி அநியாயமா நீங்க? என் புருஷனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீ இப்ப என்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டேல்ல.